Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஈவினிங் டீ டைம் சமோசா. என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள். அதே மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நம்ம சமோசாலாம் வெளியே வாங்கி கொடுக்கறதோட வீட்லேயே வந்து குழந்தைங்களுக்கு சுத்தமான எண்ணெயில் ரெடி பண்ணி நம்மளுக்கு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் கோதுமை வந்து ஐநூறு கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இந்த அளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு வரும். இதுக்கு தேவையான அளவு இல்லாமல் கொஞ்சம் மாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டால் போதும். இதுக்கு வந்து நான் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ஸோ லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றினா தான். நான் ஊற்றுனது வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஸோ எண்ணெய் சூடாக இருக்கறனால நம்ம கரண்டி வச்சு கலரிக்கலாம். இப்போது இந்த கரண்டியில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ கை வச்சு கலரிக்குங்க. இதை வந்து நம்ம கை வச்சு நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக ஆக்கிக்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றுறதுனால கொஞ்சம் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் உதிரி பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டோம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம்.
ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயத்தில் ஒரு ரெண்டு வெங்காயம் சைஸ் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், அது போட்டுக்குங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா, சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனு, சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூனு. இது வந்து நான் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இது வந்து நான் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இதோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராமு. ஸோ இது நல்லா மெசஞ்சு வச்சுக்கணும். இதை நான் நல்லா மெசஞ்சிட்டு இதில் போட்டுடலாம்.
நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் உருளை மசிச்சு வச்சுருக்கேன். இது நம்ம இதில் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எடுத்து ஓரமாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம இதுக்கு சப்பாத்தி மாவு வந்து நம்ம ஊறி இருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லாவே ஊறி இருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கையால் கொஞ்சம் லைட்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம கொஞ்சம் வந்து நல்லா மெலிசாக தான் தட்டணும். ஸோ இந்த எல்லா மாவு வந்து இந்த சைஸில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம எல்லா மாவும் வந்து உருண்டை பிடிச்சிக்கிட்டோம். இந்த சைஸில் இருந்தால் போதும். எனக்கு வந்து நான் பத்து உருண்டை கிட்ட வந்திருக்கு. ஸோ பத்து சமோசா தான் நான் சொல்லுவேன். இதுக்கு வந்து நம்ம சமோசாக்கெலாம் வந்து அச்சு தான் வேணும்னு கிடையாது. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஜல்லிக்கரண்டியே எடுத்துக்கலாம். இல்லை லேசாக நான் எண்ணெய் தடவி இருக்கேன். இந்த மாதிரி சைஸில் நம்ம உருண்டை பண்ணிவிட்டு இது நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பரவலாக அப்படியே மெலிசாக தட்டிக்கோங்க. இதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா வந்து நம்ம இப்படி வச்சுக்கலாம்.
இதை வந்து நம்ம இப்படி ஒரு பக்கம் நல்லா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் வெளியே வராத மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து இப்படி எடுத்தோம்னா நல்லா ஒரு டிசைன் வந்துடும். இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் கடாயில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி காய்ச்சி வச்சுருக்கேன். அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் பாயில் ஆகட்டும். பாயில் ஆன பிறகு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வந்து நல்லா இந்த கலரில் எடுத்தால் போதும். ஸோ நம்ம வந்து அவசரப்பட்டு எடுக்க வேணாம். ஏன்னா உள்ளே இருக்கிற வந்து ஸ்டஃபிங் வந்து நம்ம வெந்திருக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலர் மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி எடுக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குது. நம்ம பிளேட்டில் போடும்போது சத்தம் வருது. இந்த மாதிரி எல்லா மாவும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம சூப்பரான சம்சா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து நல்லாவே நம்ம எதிர்பார்க்கறத மேலாவே வந்திருக்கு. ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.